நண்பர்களே, இங்கே பாருங்கள், ஈரோடு சீனாபுரம் மாட்டு சந்தையில் கைக்கறவை மாடுகள்லாம் பார்த்தீங்கன்னா விதவிதமாக ரகரகமாக வந்துட்டுருக்குங்க. அதாவது உங்களுக்கு ஒரு 25,000 ரூபாயிலிருந்தே கிடாரிகள், அதாவது கைக்கறவை மாடுகள்லாம் தாராளமாக எடுக்கலாங்க. உங்களுக்கு ஜெர்சியில் வேணாலும் எடுக்கலாம், ஹெச்எஃப்ல வேணாலும் எடுக்கலாம். எல்லாம் பெரும் பெரும் மாடுகளாகவே வருங்க. ஹெச்எஃப்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு 30 ரூபா, 35 ரூபா, 40 ரூபா, 45 ரூபா, 50 ரூபா வரைக்குமே இங்கே வருதுங்க. இங்கே பாருங்கள், இதெல்லாம் பாருங்கள், எல்லாம் ஹெவி சைஸில் இருக்கக்கூடிய மாடுங்க. இதெல்லாமே பாருங்கள் கைக்கறவை மாடுகள் தாங்க. இந்த மாதிரி நல்ல மாடுகள்லாம் வந்து இங்கே சீனாபுரத்துக்கு வருது. அதே மாதிரி உங்களுக்கு சினையில் வேணாலும் கிடைக்குதுங்க. சினையில் எடுக்கிறதுலாம் கொஞ்சம் ரேரு தான். ஒரு சந்தையில் பார்த்தீங்கன்னா ஒரு 100 கைக்கறவை மாடு வருதுன்னா ஒரு 5 மாடு 10 மாடு தான் சினையில் வருங்க. இதெல்லாம் பாருங்கள், எல்லாம் பெரும் பெருங்க மாடுகள் இங்கே வருது சீனாபுரத்துக்கு. நல்ல பெரும் மாடுங்க இது. இந்த மாதிரி மாடுகள்லாம் உங்களுக்கு இங்கே ஈரோடு சீனாபுரத்தில் கிடைக்குதுங்க. நீங்கள் தொடர்பு கொண்டீங்கன்னா வாங்கிக்கலாம். அதே மாதிரி உங்களுக்கு கைக்கறவை மாடுகள் எல்லாம் டெஸ்ட்டில் வேணும், ஒரு 3 மாதம் 4 மாதம் சினையில் வேணும்னாலும் உங்களுக்கு கைக்கறவை மாடுகள் கிடாரி கன்றுகள் வேணும்னா நம்ம சாய் குரு மகாராஜா யூடியூப் சேனலை தொடர்பு கொண்டீங்கன்னா நல்ல முறையில் எடுத்து கொடுக்கலாங்க. நன்றிங்க.